வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசிக்கார தனுசு ராசியில் பிறந்ததுக்கு நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணுங்க, சரிங்களா? தனுசு ராசிலையும் சரி தனுசு லக்னத்துலேயும் சரி நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் கொடுத்து வச்சவங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். நீங்கள் நினைக்கலாம், நாங்கள் க கடந்த ஏழு எட்டு வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நீங்கள் போய் இப்படி சொல்கிறீங்களே கொடுத்து வச்சிருக்கலான்னு, நாங்கள் பட்ட கஷ்டம் வந்து எங்களுக்கு தானே தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனாலும் இனிமே உங்கள் வாழ்க்கையில் நிலையான ஏற்றம் வரப்போகுது. அதாவது ஒரு படத்தில் பாதி பகுதி முடிஞ்சு போச்சு, சரிங்களா? இது இடைவேளை, இதுக்கு மேலே அடுத்த பகுதி உங்கள் கையில் இருக்குது. இதோடைய முற்பகுதி வந்து உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில் சனி பகவான் வந்து புகுந்துட்டார், விளையாண்டு விளையாண்டுட்டார். ஆனால் இதுக்கு மேலே அவரே உங்களுக்கு நல்லது செய்ய வந்துட்டார். கெட்டதை செஞ்ச சனி பகவானே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக வந்துட்டார். உங்களோட உங்களை வந்து எந்தெந்த அளவுக்கு பாடுபடுத்தணுமோ படாத பாடுபடுத்தினாரோ அந்த சனி பகவானே மூணாவது இடத்துக்கு வந்துட்டார். முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், மூல திரிகோண பலம், அஷ்டலட்சுமியும் இனிமேல் உங்கள் வீட்டில் வருவாங்க. அப்படிப்பட்ட அவரே உங்களுக்கு கெட்டதை செஞ்ச சனி பகவானே உங்களுக்கு நல்லது செய்ய வந்துட்டார், நல்ல இடத்துக்கு வந்துட்டார். சனி பகவான் கெடுத்து தான் பார்த்துருக்கீங்க, அவர் கொடுத்துன்னு பார்க்கல, இதுக்கு மேலே பார்க்க போகிறீங்க. முயற்சியே பண்ணணும், சரிங்களா? அதே மாதிரி வாய்ப்புன்றது வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. உங்களை மாதிரி யாருக்குமே கிடையாது. நீங்கள் அப் நீங்கள் நினைக்கலாம், என்னங்க சார் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நாங்கள் ரொம்ப கஷ்டம் தானே பட்டுன்னு இருக்கோம், நீங்கள் சொல்கிறதுக்கும் நாங்கள் வாழ்ந்துன்னு வர்றதுக்கும் சம்மந்தமே இல்லையே அப்படின்னு கூட நினைக்கலாம். கிடையாது. நேரம் உங்களுக்கு எப்போவே தொடங்கிட்டுது. இப்போல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வந்து முயற்சியை பண்ணுங்கள், அதுக்கான பயிற்சியை தொடங்குங்க, எல்லாத்துலேயுமே ஜெயிப்பீங்க. அதாவது வாய்ப்புங்கிறது ஒரு வரம் மாதிரி. அந்த வாய்ப்பை நம்ம விட்டுட்டோன்னு வச்சிங்களா நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். அதை வந்து பயன்படுத்திட்டோம்னா மிகப்பெரிய லெவலில் வளர்ந்துருவோம். வாய்ப்பை யார் ஒருத்தன் வந்து அதை கரெக்டாக பயன்படுத்துகிறானோ அவங்க வாழ்க்கையில் வறுமை வரவே வராது, எல்லாத்துலேயுமே ஜெயிப்பாங்க, சரிங்களா? வாய்ப்புங்கிறது உங்களை தேடி வந்திருக்கு. குருவும் சரி, சனியும் சரி, ராகுவும் சரி, கேதுவும் சரி, புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய், இது எல்லாமே உங்க கூட இப்போ சப்போர்ட்டிவாக பயணிக்கிறாங்க. எல்லாருமே நீங்கள் நடந்தீங்கன்னா உங்கள் கூடவே நடக்கிறாங்க, நீங்கள் வந்து ஓடனீங்கன்னா உங்கள் கூடவே ஓடுறாங்க, நீங்கள் பை முயற்சி பண்ணீங்கன்னா அதுக்கான வெற்றியை சூப்பராக தர காத்துட்டு இருக்காங்க, சரிங்களா? ஆகையால் இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். உதாரணத்துக்கு நடிகர் ரஜினிகாந்த் இருக்கார் இல்லைங்களா, தமிழ்நாட்டோட உச்ச நட்சத்திரம் அவர் தான், இப்போதைக்கு நம்பர் ஒன்று அவர் தான் சொல்லலாம், சரிங்களா? நானே ஒரு ரஜினி ரசிகன் தான் இருந்தாலும், சரிங்களா, நானே ஒரு ரஜினி ஃபேன் தான். நீங்கள் வந்து தப்பாக எடுத்துக்கூடாது, என்ன வந்து ரஜினி பற்றி ஒரு இப்படி பேசுகிறாருன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நான் எதுவும் தவறாலாம் சொல்லலை. எப் எதுக்குன்னா அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு ஒன்று வந்தது, சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அவரை வந்து தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே எதிர்பார்த்தாங்க, அவர் வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்னு அவர் வந்து எதிர்பார்த்தாங்க. ஏன்னா வந்து ஒரு சரியான தலைமை கிடையாது. எம்ஜிஆர் இறந்த பிறகு வந்து ஒரு ஒரு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு ரஜினிகாந்த் தான் இருந்தார். ஆனாலும் அவர் வந்து அரசியலுக்கு வரணும், அவர் வந்து முதலமைச்சராக வரணும் அப்படின்னு மக்களும் சரி அவருடைய ரசிகர்களும் சரி எல்லாமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவர் அந்த நேரத்தில் என்ன நினச்சார்னா, நமக்கு ஒரு நாற்பத்தி ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு தான் இருக்கும் அவரோட வயசு. இந்த நேரத்தில் நம்ம அரசியலுக்கு போயிட்டோம்னா நம்ம சம்பாதிக்க முடியாது, நம்ம வந்து இன்னும் வந்து வயசு இருக்குது, நம்ம இன்னும் படம் நடிக்கணும், இன்னும் எவ்வளோ நம்ம வந்து படம் வெற்றி படம் கொடுக்க வேண்டியது இருக்குது, நம்மளுடைய சினிமா வாழ்க்கை வந்து அதனால் கூட பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் நம்ம சினிமா வாழ்க்கையை தொடரணும் அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு என்ன சொல்லிட்டாரு, எனக்கு வந்து அரசியலுக்கு வர வாய்ப்பு இல்லை, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ட்டு சொல்லிட்டாரு. அவரோட ரசிகர் எவ்வளோ எவ்வளோ யார் யாரோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க, முடியவே முடியாதுன்ட்டு. அதோட மெயின் ரீசன் என்னென்னா, அவர் வந்து திரும்ப நான் இன்னும் எவ்வளோ இன்னும் இருபது முப்பது வருஷம் நான் படம் நடிக்கணும்னா என்னுடைய என்னுடைய பேஷன் அதுதான், எனக்கு அதில் தான் ஆர்வம். திடீர்னு அரசியலை கொண்டு வந்தால் எனக்கு என்னால் படம் நடிக்க முடியாதுல்ல. அரசியலே வந்து முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா திரும்ப அவர் வந்து போய் படம் நடிக்க முடியாதுல்ல, ஏன்னா மக்கள் பணியை பார்க்கணும்ல. அந்த கருத்தில் வச்சுக்கிட்டு அவர் வந்து என்னால் வர முடியாதுன்ட்டார். சரிங்களா? அதுக்கு அடுத்தது சங்கர் என்ன பண்ணுறாரு, முதல்வன் ஒரு படம் வந்து ரெடி பண்ணுறாரு. அவரை வந்து அவரை மனசில் வச்சுக்கின்னு தான் அவர் ரெடி பண்ணுறாரு. அந்த படத்தை ரெடி பண்ணிவிட்டு, இந்த மாதிரியே இந்த படம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் நாளைக்கு அரசியலே வந்தால் கூட இந்த படத்தை வச்சே உங்களுக்கு வந்து பெரிய நீங்கள் ஒரு முதலமைச்சராக வர்றதுக்கே வாய்ப்பு இருக்குது, அவ்வளோ ஒரு நல்ல படம், உங்களுக்காகவே நான் ரெடி பண்ணிருக்கேன் அப்படின்னு சொன்னதும் அவர் அதையும் மறுத்துடுறாரு. அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாரு, இப்போ இந்த படத்தில் நான் நடித்து நான் முதலமைச்சராக வந்துட்டா திரும்ப என்னால் படம் நடிக்க முடியாது, சரிங்களா அப்படின்ற மாதிரி முடியாதுன்னுறாரு. இவரும் வந்து ஒரு ஆறு மாதம் எப்படி எப்படியோ சரி கொஞ்ச நாள் ஆனால் அப்புறம் ஒத்துப்பார், அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆனால் ஒத்துப்பாருன்னு அப்படின்னு சங்கர் எதிர்பார்க்குறாரு. ஆனால் ரஜினி வந்து அவருடைய முடிவில் உறுதியாக இருக்கார், நான் நடிக்க மாட்டேன் அப்படின்ட்டார். சரிங்களா? அதுக்கடுத்து அந்த படம் வந்து விஜய்க்கு போச்சு. விஜயும் வந்து விஜய் என்ன பண்ணார்னா, சங்கர் படம்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகும், அந்த ஒன்றரை வருஷத்தில் நான் நாலஞ்சு படம் நடிச்சுட்டு போயிடுவேன், நாலு அஞ்சு ஆறு கூட நடிப்பேன், இப்போ அந்த ஒரு படத்துக்கு எனக்கு அவ்வளோ சேலரி தான் கிடைக்கும். இதே நாலஞ்சு படம் நடிச்சேன்னா அப்போ வந்து அதிகமாக தானே, இப்போ ஒரு படத்துக்கு ஒரு அஞ்சு கோடி வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதே ஒரு அவர் அஞ்சு கோடி அஞ்சு படத்துக்கு நடிச்சாருன்னா இருபத்தஞ்சு கோடி வருது இல்லை, அந்த ஆங்கிளில் அவர் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ட்டு விஜயும் சொல்லிட்டார். அதுக்கடுத்து தான் வேறு வழி இல்லாமல் அர்ஜுன்கிட்ட போச்சு. சரிங்களா? ஆனால் எதுக்கு சொன்னேன்னா, ரஜினிகாந்த் அந்த வாய்ப்பையும் தவற விட்டார். சரிங்களா? இவ்வளவோ எடுத்து சொல்லியும் நல்லா அந்த படத்தை மட்டும் அவர் நடிச்சிருந்தாருன்னா அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு வந்துருக்கும். சரிங்களா? ஆனால் மக்கள் வந்து நம்மளை எதிர்பார்ப்பாங்க, அதனால் வந்து வேணாம், நம்மளுடைய கே நம்மளுடைய கேரியர் வந்து சினிமா கேரியர் வந்து ஸ்பாயில் ஆகிடும்னு சொல்லிட்டு அவர் எனக்கு நடிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ட்டார். சரிங்களா? அதுக்கு அடுத்தது அவர் என்ன நினைக்கிறாரு, நான் இது வயசான பிறகு இதுக்கு மேலே வந்து வயசான பிறகு அப்புறம் நடிக்கிறதுக்கு கஷ்டம்தான், இதுக்கு மேலே இப்பயும் நடிச்சுன்னு தான் இருக்கார், அது வேறு விஷயம். சரி, இதுக்கு மேலே தான் நமக்கு வயசாகி போச்சே, இதுக்கு மேலே வந்து நம்ம அரசியலில் ஒரு முதலமைச்சராகவே செத்துடணும். சரிங்களா? அதாவது இது வரைக்கும் நல்ல உச்ச நட்சத்திரமாக வந்துட்டோம், நம்ம சாகிற காலத்தில் வந்து நம்ம ஒரு கௌரவமான ஒரு பதவியில் வந்துட்டு சாகணும், அதனால் முதலமைச்சராக வரணும்னு அவர் ரொம்ப ஆசை. ஐயோ இப்போ கொடுத்தாலும் வாங்கிப்பார். சரிங்களா? நானும் ஒரு ரஜினி ரசிகன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. சரிங்களா? அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கிற இதில் பண்ணார், ரசிகர்களை மீட் பண்ணார், என்னென்னமோ செஞ்சார். கடைசியில் அந்த வாய்ப்பு வர்ற நேரத்தை அவர் அதை வந்து கோ தவற விட்டார். சரிங்களா? அவர் விரும்புகிற நேரத்தில் வாய்ப்பு அவரை தேடி போகலை. அவர் என்னென்னமோ பண்ணி பார்த்தார், யார் யாரோ இது பண்ணி பார்த்தாரு. நம்ம வந்து முதலமைச்சர் ஆகணும்னு எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தாரு. பட்டு அவரோட நேரம் வந்து அதுக்கான இடமே கொடுக்கல. இப்போ கொடுத்தா கூட அவர் வாங்கிப்பார் தான். சரிங்களா? நாளைக்கே மக்கள் வந்து நான் ஓட்டு போகிறேன்னாலும் வந்து மக்கள் சொன்னால் வந்து நிற்கிறதுக்கு அவர் தயார். ஆனால் மக்கள் யாரும் அவரை முதலமைச்சராக ஏற்க தயாராக இல்லை. அதுதான் உண்மை. ஏன்னா வாய்ப்பை அவர் நழுவ விட்டார். இப்போ அவர் விரும்புகிறார், வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்குமான்னு விரும்புகிறாரு. இல்லை வாய்ப்பு. எதுக்கு சொல்கிறேன்னா, தனுசு ராசிக்காரங்களுக்கு வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. உங்களுக்கு எதில் ஆர்வமோ அந்த துறையில் நீங்கள் முயற்சியை பண்ணுங்கள், விடாமுயற்சியோடு பண்ணுங்கள், காலம் தாழ்த்தாமல் பண்ணுங்கள். வேலை தேடுறவங்க உடனே வேலை கிடைக்கும். இந்த சூழ்நிலை நல்லா இருக்கும்போதே தேடினீங்கன்னா டக்குன்னு கிடைக்கும். சரிங்களா? இன்னும் அதாவது எப்படின்னா ஒரு ஆற்றுல தண்ணி போகுது, போச்சுன்னா எவ்வளோ ஈஸியாக போகும். சரிங்களா? அந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி பெஸ்ட்டாகவும் கிடைக்கும். இந்த வாய்ப்பு இந்த நல்ல நேரம் போயிட்டுன்னு வச்சிங்களா, நம்ம எதிர் திசையில் நீச்சல் அடிச்சு போகிற மாதிரி தான். சரிங்களா? இப்போ ஒரு சைக்கிளே போகிறோம், எதிர் பக்கம் இப்போ போகிற திசைக்கு எதிர் திசையில் காற்றடிக்குது, நம்மளால் எவ்வளோ சிரமமாக இருக்கும்ல, அந்த மாதிரி அமைஞ்சிரும். அதே மாதிரி இந்த மூணு வருஷம் நீங்கள் கடுமையாக உழைச்சிங்கன்னா ஐம்பது வருஷம் சம்பாதிக்க முடியாத பணத்தையும் இந்த மூணே வருஷத்தில் சம்பாதிச்சிடலாம். சரிங்களா? அதே மாதிரி சரி வேலை கிடச்சிடுது, தொழிலும் குறைந்த முதலீடில் போடணும். சரிங்களா? குறைந்த முதலீடில் போட்டு உழைப்பை அதிகப்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆள் ஆகணும். மெரு பெரிய பெரிய முதலாளிகள் எல்லாருமே ரொம்ப பெரிய முதலீடு பண்ணி ஜெயிச்சவங்களாம் யாரும் கிடையாது. குறைஞ்ச முதலீடு, அவங்களுடைய உழைப்பை அதில் வந்து மூலதனமாக போட்டு பெரிய ஆளானவங்க தான் அதிகம். சரிங்களா? அவங்க தான் ஜெயிப்பாங்க. அதேமாதிரி எதுக்கு சொல்கிறேன்னா, சரி வேலை கிடச்சிட்டுது, தொழிலும் நல்லா அமைஞ்சிட்டு என்ன பண்ணணும்னா சேமிக்கணும். சேமித்தா மட்டும்தான் கோடீஸ்வரனாக வர முடியும். சரிங்களா? அப்படியே சும்மா இந்த மாதம் வருதா, ஆ இந்த மாதம் வந்து நம்ம அங்கே போகணும் இங்கே போகணும் அங்கே போகணும் நம்ம சேமிக்கிறத விட்டுட்டு நம்ம மாட்டும் வந்து தாம் தும் செலவு பண்ணிவிட்டு அப்புறம் அடுத்த மாதம் சம்பளம் எப்போ வரும் எப்போ வரும்னு வெயிட் பண்ணுறது கிடையாது. இந்த மாதம் ஒரு ஐம்பதாயிரம், நான் ஐம்பதாயிரம் நான் முப்பதாயிரமா வச்சுக்கலாம், ஒரு இருபதாயிரம் குடும்பத்துக்கு செலவு பண்ணிட்டு மீதி பத்தாயிரத்தை சேமிக்கணும். அதை தனியாக எடுத்து வச்சுருங்க, அந்த உறுதியோடு இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி மாதம் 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 ஒரு பத்தாயிரம், என்ன மாதம் பத்தாயிரம்லாம் சம்பாதிச்சு என்ன பண்ணிட போகிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. சிறு துரும்பும் பல்குத்த உதவும். சரிங்களா? நான் இன்றைக்கே ஒரு பத்தாயிரம் சேமிச்சு வச்சுருக்கீங்க, திடீர்னு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வந்துட்டுது, யார்கிட்ட போய் கேட்க முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம்? யார்கிட்ட போய் கேட்க முடியும்? இப்போ என் பையனுக்கு வந்து அவங்க ஸ்கூலில் வந்து சரியாக தண்ணி போல் இருக்கு, அவனுக்கு சூடு பிடிச்சிக்கிச்சு. சரிங்களா? தண்ணி வந்து சரியாக குடிக்க சொல்லலை போல் இருக்கு. அவங்க ஆல்ரெடி சொல்லியிருக்கிறான், அந்த டீச்சருக்கெலாம் சொல்லியிருக்கேன், அவங்க தண்ணி குடுக்க ஒழுங்காக வேலை வேலைக்கு தண்ணி குடிக்க சொல்லுவேன்னா சரின்ட்டு அவங்க அது வந்து தண்ணி குடிக்க சொல்லலை போல் இருக்கு ஸ்கூலில். உடனே வலிக்குது வலிக்குன்னு கத்துறான். நான் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கினா அந்த செக்கப் இந்த செக்கப் பண்ணால் மூவாயிரத்தி ஐநூறுரூவா செலவாகி போச்சு. சரிங்களா? எது சொல்கிறேன்னா காசு இருந்த குத்தம், மெடிக்கல் எமர்ஜென்சின்னு அந்த மாதிரி வரும்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. எதுக்குன்னா சேமிப்பு எப்போவுமே இருக்கணும். சேமித்து மாத சம்பளத்தில் சேமித்து பல பேர் கோடீஸ்வரனாக இருக்காங்க. நான் வந்து நானாக சொல்லலை, நான் வந்து அந்த மாதிரி ஆனவங்கள பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஏகப்பட்ட பேர் ஒரு அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்க, அவங்க சொல்கிறத பார்த்துட்டு ஓ இவங்க இப்படிலாம் பண்ணுறாங்களே, புத்திசாலித்தனமாக பரவாயில்லையே, சரிங்களா? ஒரு எவ்வளோ ஒரு இது ஒரு மாதம் சம்பளம் வாங்குற எம்ப்ளாயி, அதாவது அதே மாதம் சம்பளம் வாங்குற எம்ப்ளாயி என்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரிப்பா நான் வந்து எனக்கு வயசு ஐம்பத்தஞ்சு ஆகுது, நான் வந்து இது வரைக்கும் ஒரு ரூபா கூட எனக்கு சேமிப்பும் கிடையாது, எனக்குன்னு சொந்த வீடும் கிடையாது, அந்த கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட் கொடுக்குற குவார்ட்டர்ஸில் அவர் தங்கியிருக்காரு, எனக்குன்னு எந்த வீடும் கிடையாது, சேமிப்பும் கிடையாது, இப்போ ரிட்டையர் ஆகி போனால் கூட நான் என்ன பண்ண போறேன், வாடகை வீட்டில் தான் நான் தங்கணும் அப்படிங்கிறார். அதெல்லாம் என்னென்னா அவர் என்ன சொல்கிறார், மாதம் நான் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறேன், அந்த ஐம்பதாயிரம் சம்பளத்தையும் குடும்பம் அந்த பசங்க படிப்பு செலவு சொகுசாக இருக்கிறான், அவ்வளோதான், ஒரு ரூபா கூட சேமிப்பு கிடையாது. என்னால் இப்போ ஒரு லட்சம் கடன் வாங்கினா கூட அந்த கடத்தை என்னால் அடைக்க முடியாது, சரிங்களா? அந்த மாதிரி அவர் அவர் சொல்கிறதுலேயே அந்த வழி தெரியுது. இதுவே ஏகப்பட்ட அந்த எம்ப்ளாயிஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா லோன் போட்டோ இல்லை இந்த மாதிரி சேமிச்சோ ஒரு இடத்த வாங்கி போட்டுடுறாங்க. இடம்னா வீட்டு மனை, அதை வந்து ரெண்டு மூணு வருஷம் வெயிட் பண்ணுறாங்க. அது வந்து டக்கு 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 டக்குன்னு ஒரு ஒரு இடம் வந்து எந்த நேரத்தில் அதோட விலை எப்படி உயரும்னே தெரியாது, சரிங்களா? டக்கு டக்குன்னு விலை உயர்ந்துடுது, அதை விற்கிறாங்க, வேறு இடத்துல வாங்கி போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு பத்து வருஷம் அப்படியே சஸ்டைன் பண்ணிட்டு வராங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறுறாங்க. அதுதான் அவங்க புத்திக்கு வேலையை கொடுக்குறாங்க, ஸ்மார்ட் ஒர்க்கு, சரிங்களா? சேமிக்கணும், சேமித்தா மட்டும்தான் கோடீஸ்வரனாக மாற முடியும். தாம் தும் செலவு பண்ணால் செலவு பண்ணிக்கிட்டே போகிறோன்னு வச்சிங்களேன், எந்த லெவலில் நம்ம சம்பாதிச்சாலும் அந்த லெவலில் நம்ம செலவு பண்ண தான் நம்ம மைண்டு தோணுமே தவிர சேமிக்கணுன்னே தோணாது. உலகத்திலேயே அஞ்சாவது பணக்காரரான வாரன் பஃபட் என்ன சொல்கிறாரு, நான் இப்போ உலகத்தில் அஞ்சாவது பணக்காரன், இதுக்கு மெயின் காரணம் என்னென்னா எங்கள் வீட்டில் எனக்கு சொல்லி கொடுத்த சேமிப்பு, அவங்க சின்ன வயசில் வாங்கி கொடுத்த உண்டியில் அதை கரெக்டாக என்னை வந்து சேர்க்க சொன்னாங்க காசை. அப்போ தான் எனக்கு அந்த காசை சேர்க்கறதுலேயே ஒரு ஆர்வம் வந்து, சரி இதை இன்னும் எப்படி நம்ம அதிகப்படுத்தலாம், இதை எப்படி நான் அதிகப்படுத்தலாம், நான் அதுலேயே என்னோடய மைண்டு போய் போய் தான் நான் வந்து அந்த பணத்தை வந்து பணத்தாலேயே நான் பணத்தை சம்பாதிச்சேன். அப்போ அப்படி சம்பாதிச்சேன்னா அந்த அளவுக்கு நான் பெரிய ஆளாக இருக்கேன் அப்படின்னு அவரே சேமிப்பை சொல்கிறார். சேமிக்கிறத பற்றி திருவள்ளுவர் எவ்வளோ குறை திருக்குறளை சொல்லியிருக்கார், சரிங்களா? ஒருத்தன் சேமிச்சானா அவனை விட திறமைசாலி யாருமே கிடையாது, சரிங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி நம்மளே போகிறோம், ஏதோ ஒரு ஒரு தவறுதலாக பைக்லேருந்து கீழே வந்துடுறோம்னு வச்சுங்களா, கீழே வந்துடுறோம், திடீர்னு ஹாஸ்பிட்டல் போய் கட்டு போடணும்னு தோணுது. உங்களுக்கே தெரியும், ஹாஸ்பிட்டலில் சும்மா போயிட்டு வந்தாலே ஐநூறுரூவா காலி. இப்போ சும் சாதா ஹாஸ்பிட்டல் சொல்கிறேன், சும்மா இந்த ரோட்டு ஓரத்தில் சின்ன கிளினிக் வச்சுருக்காங்கள, அந்த கிளினிக்கு கிளினிக்லேயே சும்மா போயிட்டு வந்தால் போதும், டா டாக்டர் ஃபீஸ் முந்நூறுரூவா அது இதுன்னு போட்டு குறைஞ்சபட்சம் ஐநூறுரூவா வாங்கி விட்டுறாங்க. சப்போஸ் நம்ம சேமித்து வச்சுருந்தா நம்ம போய் நம்ம நம்ம சரி இருக்கிற காசை கொண்டு போய் வச்சு நம்ம இது பண்ணலாம், ட்ரீட்மெண்ட் மருத்துவம் பார்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம யார்கிட்ட கேட்கும்போது நம்ம மனசு எவ்வளோ சங்கடப்படுது, சரிங்களா? நம்ம வந்து தேவைக்கு அதிகமாக செலவு பண்ணக்கூடாது. தனுசு ராசிக்காரங்களாம் மிகப்பெரிய திறமைசாலிங்க, சரிங்களா? உங்களால் வந்து வறுமையை வெல்ல முடியலன்னா சொல்லவே கூடாது, சிங்கத்துக்கு சமம் நீங்கள், சரிங்களா?
மற்றவங்க யாராவது சொன்னால் போகிறாங்க, அதை கூட நான் ஒத்துப்பேன். ஆனால் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க்கர், அந்த அளவுக்கு அதாவது லஞ்சம் வாங்குறதெல்லாம் ரொம்ப கேவலமாக நினைக்கிறவங்க தனுசு ராசிக்காரங்க. சரிங்களா? என்னடா அதாவது ஒரு ஆண்மகன் என்ன பண்ணுவான்னா நேர்மையாக சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்பான். நேர்மைக்கு சொந்தக்காரங்க தனுசு ராசிக்காரங்க. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா நல்ல வேலை கிடைக்கும், தொழிலையும் நல்ல முறை எல்லாமே. அதேமாதிரி திருமணம் இந்த வர இருபத்தி நாலு ஏப்ரலுக்குள்ளே, அதாவது ஏப்ரல் மாதம் முடிகிறதுக்குள்ளே திரு திருமணத்தை பண்ணிடணும். உங்களுக்கு பெஸ்ட்டாக கிடைக்கும். அதுக்கு அடுத்து பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கிடைக்கலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அஞ்சில் குரு, மூணில் சனி, இப்போ வர ராகு கேது பெயர்ச்சிலாம் உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக வரப்போகுது. உங்களை மாதிரி யாருமே கொடுத்து வச்சவங்க கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட நல்ல நேரம் உங்களுக்கு நடந்துன்னு இருக்குது. அதை தயவு செய்து நீங்கள் பயன்படுத்திக்கணும். வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவான நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.